ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இட்லி தோசை மாவு மெஞ்சிருச்சா கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புளிச்ச அந்த மாவோடைய இதே தெரியாது உங்களுக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயம் இருக்கு இல்லையா, அது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வந்து நல்லா வந்து கொஞ்சம் தேவையான அளவு வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கேரட் வந்து சேர்த்துக்குங்க. கேரட் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்குங்க. கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, இதை போட்டுட்டு கொஞ்சம் வந்து ரவையை வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். அதில் வந்து ஊற வச்சதுக்கப்புறம் அதையும் வந்து அதில் கலந்துக்குங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா சின்ன சீரகம். சின்ன சீரகத்தை வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றாமல் ஒரு சும்மா லைட்டாக வந்து வறுத்தோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வந்து இதை வந்து இன்னும் வறுத்தோம் அப்படின்னா ஸ்மெல்லு வந்து வேறு லெவலாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். எப்பயுமே வந்து ப வெங்காயத்தெல்லாம் வந்து வதக்கி போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து தெரியாது. ஏன்னா பச்சையாக போட்டிங்க அப்படின்னா ஸ்மெல்லு வந்து வேறு மாதிரி இருக்கும், அது குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எல்லாத்தையும் நம்ம வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம மாவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், முடிஞ்ச வரைக்கும் வந்து புளிக்கிற வரைக்கும் மாவு வந்து வச்சுருக்காதீங்க. ஏன்னா அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே வந்து கெடுதி. ஏன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து அடிக்கடி வந்து மாவு வந்து தேவைப்படும். அதனால் வந்து கொஞ்சமாக ஆட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதாக சொல்கிறேன், அவ்வளோதான். இதை வந்து இந்த வாரங்களே நல்லா வந்து வதக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் சேர்த்துறாதீங்க. ஏன் கேட்டிங்க அப்படின்னா, அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா அதில் உள்ள ஹீட் வந்து அந்த மாவில் பட்டு மாவு வந்து வெந்துற மாதிரி ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிரும். தயவுசெய்து வந்து ஹீட்டை வந்து அப்படியே போட்டுறாதீங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேருங்க. அப்போ வந்து சூப்பராக அது கூட வந்து மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பதம் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. லாஸ்ட் வந்துட்டு கேரட்டை போட்டு லைட்டாக கொஞ்சம் வறுத்தோம்னா போதும். வறுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மாவில் சேருங்க. மாவில் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கிளறிக்குங்க. நான் வந்து சட்னியில் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் வைங்க, அதான் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா தேங்காய் சட்னி விட்டு இது எந்த சட்னியுமே வந்து இதுக்கு வந்து நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து தோசை வந்து ஊற்றியாச்சு பாருங்கள். தோசை வந்து நீங்கள் வந்து பரசலாக ஊற்றாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கும்மலாக ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் வந்து தின்னாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி போட்டோம் அப்படின்னா தோசை வந்து ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் என் வீடியோ வந்து உடனுக்குடனே வரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வந்து டெய்லியும் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு கொடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.
Bye bye.